மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு இந்த சனி வக்கர நீ வக்கர காலங்கள் வந்து பார்த்தாலேனால் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். புது முயற்சிகளில் சற்று ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவும் முக்கியம். தொழில்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைத்தாலும் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மி. இவ்வளவு நாள் வந்த லாபங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர தாயின் உடல்நிலை, தந்தையின் உடல்நிலையில் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கவனமாக இருங்கோ. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாளுக்கு வேலையின் நிமித்தமாக அதில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இருப்பினும் குருவின் பார்வை இருக்கிறதுனால எல்லாமே நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தாலேனால் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடுமுடியில் போய் சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பிராயச்சித்தம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தாலேயானால் சனிக்கு உண்டானது காகத்து காகம்னு சொல்லுவாங்க. அதனால் சனிக்கிழமை சனிக்கிழமை காலை சாப்பிடுவதற்கு முன்னாடி சாதம் ஒரு இது புதிய சாதம் வந்து ஒரு உருண்டை வந்து காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட்றதன் மூலியமாக சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓடக்கூடும்.